ஏழை கிருஷ்ண ஜெயந்தி. ஒரு அழகான கிராமம் ஒன்று இருந்துச்சு. அந்த கிராமத்தில் ஒரு குடியேழை குடிசை வீட்டில் மீனா அப்படின்ற பேரில் ஒருத்தி தன்னோட ஹஸ்பண்ட் சஞ்சயோட வாழ்ந்துட்டு வருவாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் காதல் திருமணம் நடந்திருக்கும். அவங்களுக்கு ஒன்பது வயசுள்ள ஒரு குழந்தையும் இருக்கும். அவ பேரு ராகவி. சஞ்சய் மெக்கானிக்கா வேலை பார்த்துட்டு வருவாரு. போக போக அவருக்கு போதை பழக்கம் அதிகமாயிருச்சு. அதனால அவர் மனைவியை விட்டு பிரிஞ்சிருவாரு. அதுக்கப்புறம் மீனா ராகவிய தனியா பாத்துக்க வேண்டிய கட்டாயமாயிருச்சு. ஒரு நாள் மீனா வீட்டுல இருந்த ஃபுட்டெல்லாம் காலியாகும். கிராசரிஸ் எல்லாம் வாங்க மீனா கடையை நோக்கி நடப்பா. கடைக்காரட்ட, அண்ணா வீட்டில் சாப்பாட்டுக்கு எதுவுமே இல்லை, தயவு செஞ்சு கொஞ்சம் திங்ஸ் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்கவும் கடைக்காரர் சொல்லுவாங்க, ஆல்ரெடி நீங்கள் போன மாதம் உள்ள கணக்கு பாக்கியம் இன்னும் தரல, நான் எப்படி நம்பி தருது அப்படின்னு கேட்கவும் மீனா, இந்த ஒரு தடவை என்னை நம்புங்க, கண்டிப்பாக நான் அடுத்த மாதம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லவும் கடைக்காரரும் பாவம் பார்த்து க்ராசரி திங்ஸ் எல்லாம் கொடுத்துட்றாங்க. வாங்கிட்டு அவ வீட்டுக்கு முன்னாடி வரவும் வீட்டுக்குள்ள ஹவுஸ் ஓனர் ரெடியாக காத்துட்டு இருப்பாங்க. இந்த மாசமும் வாடகை வரல அப்படின்னு கேட்கவும் அவ அடுத்த மாசம் நான் சேர்த்து தந்துடுறேன் ஐயா அப்படின்னு சொல்லவும், இப்படிதான் உன் புருஷனை சொல்லிட்டு ஓடி போலாம், நீயும் அப்படி ஓடி போலான்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்கவும் அவ சொல்லுவா, இல்லைங்கய்யா கண்டிப்பா நான் அடுத்த மாசம் கொடுத்துட்றேன்னு. அவரும் நம்பி போயிடுவாரு. மீனா வீட்டுல வந்து சோகமா உட்காந்துருப்பா. அதை பார்த்த ராகவி வந்து, அம்மா என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கவும் மீனா, ஒன்றும் இல்லாம சும்மா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் ராகவி சொல்லுவா, எனக்கு தெரியுமா, அப்பா போனதுக்கு அப்புறம் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம், அதுக்காகத்தானே நீ இப்படி ஃபீல் பண்ற அப்படின்னு சொல்லுவா. அதுக்கப்புறம் ராகவி சொல்லுவா, அம்மா நீங்க தான் எஜுகேட்டட் ஆச்சு, ஏதாச்சும் ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லவும் மீனா சொல்லுவா, அது சரிதாம்மா, ஆனா எனக்கு வேலை கிடைச்சா ஓகே, இல்லைன்னா நம்ம என்ன பண்றது, அதனால நம்ம சுயமா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு ராகவி கேட்பா, எந்த மாதிரியான பிஸ்னஸ் நீங்க செய்யலான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும் மீனா ஃபீல் பண்ணிட்டு, கடவுளே எனக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல வழியை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணவும் ராகவி ஒரு ஐடியா சொல்லுவா. அவ பக்கத்துல இருந்த பழைய நியூஸ் பேப்பர்லாம் பார்த்ததும் ராகவிக்கு அவங்க ஸ்கூல் டீச்சர் ஸ்டாச்சு செஞ்சு கொடுத்தது ஞாபகம் இருந்தது. அதை மீனா கிட்ட சொல்லுவா, அம்மா இந்த நியூஸ் பேப்பரை வச்சு நம்ம அழகான சிலைகள் செஞ்சு சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லவும் மீனா சொல்லுவா, இதை வச்சு எப்படி சேல் பண்ண செய்யறது அப்படின்னு கேட்கவும் ராகவியும் இந்த இதோ இப்போ பண்ணி காமிக்கிறம்மா அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர்லாம் எடுத்து தண்ணிக்குள்ள நல்லா கழுவுவா. தண்ணிக்குள்ள போட்டு நல்லா கழுவுவோம், அது வெள்ளை கலர்ல ஆயிடுச்சு. அது அதுக்கப்புறம் என்ன மாதிரியான சிலை செய்யலாம், உங்களுக்கு சிலை செய்ய தெரியுமாமா அப்படின்னு ராகவி மீனாவை பார்த்து கேட்பா. மீனாவும் எனக்கு கிருஷ்ணர் சிலை செய்ய தெரியுமா, நமக்கு பத்து நாள்ல கோகுலாஷ்டமி வருது, அதனால நம்ம அதுக்காக அந்த சிலையை செஞ்சு சேல் பண்ணா நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும். ஆனா வந்து நாள் ரொம்ப கம்மியா இருக்கு, எப்படி தனியாளா சிலை செய்யறது அப்படின்னு சொல்லவும் ராகவி, நான் இருக்கேம்மா, நானும் ஹெல்ப் பண்றேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சிலைகள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சிலைகள் செய்ய ஆரம்பிப்பாங்க. ஒரு சிலை ரெண்டு சிலைன்னு ராதாகிருஷ்ணர் சிலை கிருஷ்ணர் சிலைன்னு அவங்க நிறைய சிலைகளை செஞ்சு வச்சிருவாங்க. கரெக்டா அந்த தினமும் வந்தது. எல்லாத்தையும் எடுத்துட்டு சேல் பண்றதுக்காக கடைக்கு போவாங்க. அங்க போனதும் ராகவி தன்னோட இனிமையான குரல்ல, வாங்க வாங்க எல்லாரும் வாங்க, கிருஷ்ணர் சிலை இருக்கு, வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடவும் அவளோட இனிமையான குரலை கேட்டு எல்லாரும் வருவாங்க. வந்து ஒருத்தங்க கேட்பாங்க, இந்த கிருஷ்ணர் சிலை எவ்வளவு அப்படின்னு. அதுக்கு மீனாவை சொல்லுவா, ஒன் ஃபிஃப்டி சார் அப்படின்னு. அவங்களும் ஒன்று கொடுங்க அப்படி சொல்லி வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்படியே நிறைய பேர் வாங்குவாங்க, நிறைய பேர் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஜுவல்ஸ் எல்லாம் செஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த ஜுவல்ஸையும் நிறைய பேர் வாங்குவாங்க கிருஷ்ணருக்காக. எல்லாமே சீக்கிரமா சேல் ஆயிரும். நைட்டாவும் அவங்களுக்கு நல்ல லாபமும் கிடைக்கும். அவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. வீட்டுக்கு வந்ததும் மீனா ராகவியை பார்த்து, நீ ரொம்ப சமத்து பொண்ணு, எனக்கு இவ்வளோ பெரிய ஐடியா கொடுத்துருக்க, நீ ரொம்ப பிரில்லியண்டா வருவ அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு ராகவியும் சிரிப்பா. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம முயற்சி எடுத்தா நம்மளால முடியாத காரியம் எதுவுமே இல்லை. எதுக்குனால விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி.